Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரூப் 4ஐ மையமாக வைத்து ஒரு ஸ்டடி பிளான். இப்போ எந்த ஒரு விஷயத்தையும் வடிவேலோட டைலாக் மாதிரி பிளான் பண்ணி செய்யணும் அப்படிங்கிற விஷயம். சின்ன சின்ன விஷயத்துக்கே பிளான் பண்ணுறோம். நம்ம படிக்க போகிறோம், அதுவும் நம்மளுடைய வேலைக்காக, நம்மளுடைய அடுத்த நீங்கள் ஒரு 40 வருஷம் என்ன வேலை பார்க்க போகிறீங்க நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வேலைக்காக இந்த விஷயத்தை படிக்கிறீங்க. அப்போ அந்த படிப்புங்கிற விஷயத்தை ஒரு பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான். ஓகே, அதுக்காக நம்ம அடுத்த குரூப் 4ங்கிறது வந்து ஒரு ஏப்ரலில் கால் ஃபார் வந்து ஜூன் ஜூலைல தான் எக்ஸாம் மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஆனுவல் பிளான் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ தேர்வு இருக்கிறது கன்ஃபார்ம், அது நான் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்த வருஷம் கண்டிப்பாக தேர்வு இருக்குது. அடுத்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிருங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது, அது உறுதியாக வச்சுக்கோங்க. ஆனால் அந்த இருக்கக்கூடிய டேஸ் வந்து கொஞ்சம் அதிகம். ஓகேதா, கொஞ்சம் அதிகம்னா புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த அளவு தேவை, பழைய மாணவர்களுக்கு ஒரு சில மாணவர்களுக்கு தேவை, ஒரு சில மாணவர்களுக்கு வந்து இது அதிகம் தான். இப்போ ஜென்ரலாக நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் நல்லா படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி குரூப் போன குரூப் 4க்கு. ஏதாவது ஒரு சில காரணத்தினால விட்டு போயிருந்தீங்கன்னா திருப்பியும் ரீஸ்டார்ட், திருப்பி முதல்ல இருந்து தொடங்கணும். அது ஒரு கஷ்டம் தான், ஒரு வழி தான். திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்தே படிப்பதற்குரிய வழி வந்து 2-3 வருஷம் படிச்சவங்க மட்டும் தான் தெரியும். போன வருஷம் படிச்சு இந்த வருஷம் படிச்சவங்களை விட 2-3 வருஷமா தொடர்ந்து படிச்சே இருப்பாங்க, சலிப்பாக இருக்கும். ஆனால் அந்த சலிப்புகள் தான் ஓரம் தட்டிட்டு திருப்பியும் தொடங்குங்க. உங்க கண்டிப்பாக அந்த உள்ள இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையோட திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்க, வேகமாக எழுங்க. ஓகேங்களா, மீண்டும் மீண்டும் எழும்போது வேக வேகமாக எழுங்க, கண்டிப்பாக உங்களோட உச்சத்தை தூக்கி விடும் இந்த ஒரு படிப்பு. ஓகேங்களா, ரைட். அப்படி பார்க்கும்போது நம்ம மொத்தம் 4 மாசமா எடுத்துக்கிறோம். ஓகேங்களா, ஒரு மாசத்துக்கு 30 நாட்கள் அப்படிங்கிற போது ஒரு ஆவரேஜே 30 நாட்கள் சொல்லும்போது 4 3 12, 120 நாட்களாக 4 மாசம்னா இந்த அக்டோபர் மிட்டு, அடுத்து நவம்பர், டிசம்பர், அடுத்து ஜனவரி. அப்படின்னா ஜனவரி பிப்ரவரிக்குள்ள நம்ம மொத்த சிலபஸையும் முடிக்கிறோம். அப்புறம் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல்ல ஃபுல்லாக நீங்கள் என்னதான் பண்ணுறீங்க அப்படின்னா practice practice practice, test revision practice, test revision practice, அவ்வளோதான். மாற்றி மாற்றி பண்ண போறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சு வைக்கணும். அதுக்காக தான் ஒரு 120 டேஸ் ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு, டேஸ் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியிருக்கோம். அதில் பார்க்கும்போது நான் ஒவ்வொரு நாட்களையும் 10 10ஆ பிரிச்சிருக்கேன். ஓகே, தான் மொத்தம் இருக்கக்கூடிய 120 நாட்களையும் மொத்தம் 10 10 10 டேஸாக பிரிச்சிருக்கேன். அதான் 1 to 10, 11 to 20, 21 to 30 அந்த மாதிரி பிரிச்சிருக்கேன். அப்படி பிரிக்கும் போது மொத்தம் இருக்கக்கூடிய 10 நாட்களையும் 3 விஷயத்தையும் படிக்கணும். சரியா? சும்மா தமிழை மட்டும் ஒரு 10 நாள், ஜிஎஸ் மட்டும் ஒரு 10 நாள் அப்படி படிக்காதீங்க. அது ராங்கான வே. இந்த மாதிரி படிக்கிறதுனால தான் சலிப்பு உண்டாகும். ஒரே தமிழ் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் தமிழே உட்காந்து பாரதியார், பாரதிதாசன், கம்பராமாயணம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷன்னா வெவ்வேறு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மட்டும் தான் சலிப்பு இருக்காது. ஒரே விஷயத்தை படிச்சு கண்டிப்பா சலிப்பு தட்டும். திருப்பி சொல்ற நிறைய பசங்க பண்ணக்கூடிய தப்பு அதுதான். சலிப்பு தட்டுதோ தட்டலையோ அது ஒரு ஒரு ஸ்டஃபோடு நீங்க படிக்க மாட்டீங்க. பேருக்கு தான் ஒரு 8 மணி நேரம் கையில புக்கு வச்சிருப்பீங்க, உண்மையா படிச்சது 2 மணி நேரம் தான். அப்ப அந்த விஷயங்களை நீங்க தவிர்க்கணும்னா மொத்தம் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய ஒரு 6 மணி நேரம் வச்சுக்கோ, 2 மணி நேரம் தமிழ், ஒரு 2.5-3 மணி நேரம் ஜிஎஸ். ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சார் கரண்ட் அஃபேர்ஸுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வைங்க. சரிங்களா? ஏன்னா இன்னும் இருக்குது எக்ஸாம், இன்னும் ஒரு 7-8 மாதம் இருக்குது. இப்போயே உட்காந்து கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா மறந்து போயிடும். சும்மா டெய்லி அன்றாட நியூஸுக்கு தான் பாருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் ஒரு ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சுக்கணும். ஏன்னா இப்போயே படிச்சு அதெல்லாம் நினைவு கூர்ந்து வைக்கிறது பெரும்பாடு. நம்ம இதை நினைவு வைக்கணுமா அதை நினைவு வைக்கணும். ஃபர்ஸ்ட் பேசிக்கே இதுதான் ஸ்ட்ராங் பண்ணி. கரண்ட் அஃபேர்ஸ் தான் கடல் மாதிரி, எது கேட்பான்னு சொல்ல முடியாது. இவ்வளோ விஷயத்தை படிச்சா இவ்வளோ தான் கேட்பாங்க. ஆனால் தமிழ் படிச்சுட்டோம்னா இந்த விஷயத்தை கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பாயிண்ட் அவுட் பண்ணிடலாம். அதுக்காக ஸ்டடி பிளான் இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். புதிய புத்தகம், பழைய புத்தகம், சிறப்பு தமிழ், 11th 12th book எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? திருப்பியும் சொல்றேன், 3 சேனல்ல படிங்க, ஒரு நாளைக்கே 3ஆ படிங்க. சரியா? சொன்ன மாதிரி 2 மணி நேரம், 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், அல்லது ஒரு 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் மேக்ஸ். இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பா மட்டும்தான் ரெகுலரா படிக்க முடியும், இதையா படிக்க முடியும். அதே மாதிரி திருப்பி சொல்ற பாருங்க, வாரம் ஃபுல்லா படிக்கணும்னு நினைக்காதீங்க. மனுஷன் தான், நம்ம ஒரு மிஷின் கிடையாது. ஓகேங்களா? தொடர்ந்து இயங்கிட்டே இருக்க முடியாது. நமக்கு ஒரு ஓய்வோ ஒரு ரிலாக்ஸேஷனோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக ஒரு இடம் நமக்கு கண்டிப்பாக தேவை. உடனே மொபைல் ஃபோன் எடுத்துக்கிடாதீங்க, வேற ஏதாவது விஷயத்த நீங்கள் மாற்றிக்கோ. சரிங்களா? சும்மா டெய்லி இப்போ நேரமே இல்லை, நான் வேலை பார்க்குறேன், நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு படிக்கிறேன், அவங்களுக்கு ஓகே. ஓகேங்களா? படிக்கிறது மட்டும்தான் என்னுடைய முழு வேலை அப்படிங்கிறவங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஃப்ளக்சுவேஷன் சொல்லுவாங்க, மாதிரி கடுப்பு ஆகுதுன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த கடுப்பு இந்த விஷயத்துல நமக்கு வந்து மேலும் கஷ்டமாகும். அதனால என்ன பண்ணுங்க, வாரத்துல ஒரு நாள் ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஒரு நாள் வந்து ஃபுல்லாக படிக்காம விட வேணாம், ஒரு நாள் அந்த ஒரு நாள் மட்டும் மூவிஸ் ஏதோ பாருங்க, வெளியே எங்கேயோ போயிட்டு வாங்க, கொஞ்சமாக அதை படிச்சுக்கோங்க. ஓகே, மீதி நாள் அதை மேனேஜ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தான் அதை மேனேஜ், உங்களோட ஷெடியூலை வந்து நீங்கள் தான் வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு மேனேஜ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மற்ற எக்ஸாம் படித்தா கூட இந்த எக்ஸாமு கொஞ்சம் வந்து என்ன பண்ணுங்க, அந்த எக்ஸாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குமோ நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த 10 நாளில், 10 நாள் ரொம்ப அதிகம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். பழைய மாணவர்களுக்கு ஆல்ரெடி படிச்சிருக்கவங்களுக்கு தான் 6th புக்கெல்லாம் ஒரு நாளில் முடிச்சிடலாம்ப்பா, திருப்பி எடுத்து படிச்சு இப்போ தானே படிச்சிருப்பீங்க. புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கா ஓகே தான், 10 நாள் இருந்து ஒரு நல்ல ஒரு டேஸ் தான். ஒரு 6th Tamil தான் பேசிக் இருந்து படிக்கணும்னா ஒரு 2-3 நாட்கள் ஆகலாம். பாலிட்டி தான் புரியணும், கிளாஸை கவனிக்கணும், படிக்கணும். நம்மளோட யூடியூப் கிளாஸ் கூட பாலிட்டி கிளாஸ் தான் போட்டிருக்கோம். மேக்ஸுக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது நம்மளோட யூடியூப் சேனலில், அதை பாருங்க. ஒவ்வொரு டாப்பிக்காக இருக்குது, அதை பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க வெளியிருந்து சம்ஸு. ஓகேங்களா? அப்போ இப்படி தான் பண்ணும்போது மட்டும்தான் அந்த 10 நாட்கள் எல்லா சப்ஜெக்டும் முடிக்க முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் 10 டேஸில் 6th new book old book ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், பேசிக்காக தான் இருக்கும், படிச்சிடலாம், தாராளமாக படிச்சிடலாம். ஓகேங்களா? பாலிட்டி பார்ட் 1ன்னு கொடுத்துருக்கேன். ஓகே, என்னென்ன கொடுக்குறேன் நானே சொல்றேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு பாலிட்டியே மொத்தம் 2 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறேன். ஓகேங்களா? மொத்தம் இருக்கக்கூடிய சிலபஸை 2 பார்ட். ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஸ்டார்டிங் ப்ரீஆம்பிள்ல இருந்து ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு டிபிஎஸ்பி அதாவது யூனியன் கவர்மெண்ட் வரைக்கும் ஒரு பார்ட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட், பஞ்சாயத்து ராஜ், நிறைய நிர்வாக தொடர்பான பாடிஸ், இதெல்லாம் அடுத்த பார்ட்டாக வச்சுக்கோங்க. ஓகே.
இப்போ சுருக்குதல் அப்படிங்கிற டாபிக் வந்து கொஞ்சம் பெரிய டாபிக் தான், நிறைய கேட்டகரி நிறைய வரும். அதனால அதுக்கு மட்டும் நம்ம தனியாக ஒரு 10 டேஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். டீட்டெயில்டாக அதை உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 10 டேஸ் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மேக்ஸ் பொறுத்தவரைக்கும் ப்ராக்டிஸ் தான் முக்கியம். ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்மளோட யூடியூப்லேயும் நான் சொல்லியிருக்கேன், பிளேலிஸ்ட் இருக்கு, அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது செட்டில் அடுத்த ஒரு 10 டேஸில் அடுத்து 7th new book old book, திருப்பி நியூ புக்கு ஓல்டு புக் சேர்த்தா கொடுக்குறேன். 8th இருந்தால் தனித்தனியாக பிரிக்கிறேன், நியூ புக்கு தனியாக ஓல்டு புக்கு தனியாக. அப்புறம் 9th இருந்து ஒவ்வொரு டேமையும் தனித்தனியாக பிரிக்கிறேன். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல தான். 7th படிச்சிடலாம் 10 நாளுக்குள்ள. பாலிட்டியில ரெண்டாவது பாட்டை படிங்க. மேக்ஸ்ல 2 டாபிக் கொடுத்துருக்கேன். ஒன்று சதவீதம் பர்சன்டேஜ், இன்னொன்று விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்னா ரேஷியோ ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டாபிக் கொடுத்துருக்கேன். அடுத்து தேர்டு 21ல இருந்து 30 டேஸ் வரைக்கும் 8th old book வரலாறு யூனிட் 4 ஹிஸ்டரி இருக்குல்ல, அதோடைய பார்ட் 1. ஏன்னா ஏன் வந்து இதெல்லாம் சொல்லிடுறேன்னா, இதெல்லாம் கொஞ்சம் நிறைய டேட்டாஸ் இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் படிக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக படிப்பீங்க, டேட்டாஸ் மனப்பாடம் பண்ணணும். யாருடைய பட்ட பேர் யாரு, என்ன வந்து எந்த வருஷத்துல என்ன போர் நடந்தது, எந்த புக்கு யார் எழுதுனாங்க, ஏகப்பட்ட விஷயம் இருக்கும், படிக்கணும். அடுத்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப், ஓகேங்களா? எல்சிஎம் அப்புறம் வந்து ஹெச்சிஎஃப், அந்த டாபிக் அது 10 டேஸ் ஷார்ட்டாக போட்டுடலாம், சிம்பிள் தான், ஒரு 5 கான்செப்ட் இருக்கும், அவ்வளோதான். அதை பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. அடுத்து நாலாவது ஒரு செட் ஆஃப் டேஸில் வந்து 8th old book கொடுத்துருக்கேன், சார் நியூ புக் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஓல்டு புக்கு, அடுத்து new book. Old book syllabus ஓரியன்டாக இருக்கிறத மட்டும் படிங்க, ரொம்ப பேசிக்காக படிச்சுக்கோங்க. நியூ புக்கை நல்ல டெப்த்தாக படிச்சுக்கோங்க. வரலாறு பார்ட் 2, தனி வட்டி கூட்டு வட்டி, SICI, simple interest compound interest, ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது ஒரு டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 9th book new book பார்க்குறோம். சயின்ஸ் அறிவியல் பார்க்குறோம். பரப்பளவு மற்றும் கன அளவு ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே டாபிக் தான். நிறைய டைமென்ஷன்ஸ் இருக்கும்ல, 2D 3D, அதுக்கப்புறம் சேஃப் இருக்கும்ல, உருளை, சதுரம், செவ்வகம், கன, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனச்செவ்வகம், கனச்சதுரம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. சயின்ஸுங்கிறது கேள்விகள் கம்மியாக தான் வருது, பயாலஜி ரொம்ப கம்மி, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, அதுலேருந்து கேள்வி வந்தது இந்த தடவை, ஓகேங்களா? அதனால சயின்ஸை ஒரு 10 டேஸ்க்குள்ள முடிச்சிருங்க, அவ்வளோதான் போதும், ரொம்பலாம் படிக்க வேணாம், ஓகே. அடுத்து ஆறாவது செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9th new புக்கோடைய பார்ட் 1 மேலே பார்ட் அஞ்சாவது செட்டில் 9th new புக்கோடைய பார்ட் 2 ஜாகிரபி, அதுவும் 10 டேஸ்ல படிச்சிருங்க. பேசிக்கானது தான் ஜாகிரபி, அதுவும் ஸ்கூல் புக்கை தாண்டி போகிறதுல குரூப் 4 தான். அப்புறம் நேரம் மற்றும் வேலை, ஓகே, நேரம் வேலை, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க், இந்த எவ்வளோ பேர் எவ்வளோ வேலை கட்டுறாங்க, அப்புறம் டைம் டிஸ்டன்ஸ், இது கூட பார்த்து வச்சுக்கோங்க இதில், ஓகே. அடுத்து வந்து ரீசனிங் மேக்ஸில் கொடுத்துருக்கேன். யூனிட் 8ல பார்ட் 1, 9th old book ஒரே செட்டு முடிச்சிடணும், ஓகேங்களா? ஓல்டு புக்கு இப்போ யூனிட் 8ல பார்ட் 1 ரீசனிங், ஓகேங்களா? அடுத்து எட்டாவதுல 10வது நியூ புக்கை ஒரு பகுதி, அடுத்து 10வது நியூ புக்கு ரெண்டாவது பகுதி, யூனிட் 8 உடைய ரெண்டாவது பார்ட், ஓகேங்களா? இது வந்து பசில்ஸும் அப்புறம் டைஸ் ப்ராப்ளம்ஸும் கொடுத்துருக்கேன், ஓகே. இதெல்லாம் சும்மா கேம் மாதிரி அப்படியே நம்ம சால்வ் பண்ணிட்டு இருந்தால் ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லை. சம் நிறைய சால்வ் பண்ணி பாருங்க ரீசனிங் பொறுத்த வரைக்கும். அடுத்து 9th பார்த்தீங்கன்னா அப்படின்னா 10th book part 2 economics, ஓகேங்களா? காட்சி காரணவியல், விஷுவல் ரீசனிங் அப்படி சொல்கிறோம்.
அடுத்து 10th பார்த்தீங்கன்னா 10வதுல 91ல இருந்து 100 டேஸ்ல பார்த்தீங்கன்னா 10th old book பார்க்குறோம். ஐஎன்எம் பார்ட் 1 எண் வரிசை. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11th செட்டில் வந்து 11வது 12வது வகுப்பு சிறப்பு தமிழ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக சிறப்பு தமிழ் படிக்கணும். அதில் ஐஎன்எம் பார்ட் 2 படிக்கிறோம். ரிவிஷன் 1, அதாவது மொத்த மேக்ஸையும் மார்க் டெஸ்ட் மாதிரி இருக்கும். மொத்த மேக்ஸுமே ஒரு மார்க் டெஸ்ட் மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு 50 கொஸ்டின்ஸை. ஓகே, அதாவது டெய்லியும் ஒரு 20 கொஸ்டினோ 25 கொஸ்டினோ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு half an hour to 1 hour ஆகும். ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அப்படி பண்ணுங்க. அடுத்து லாஸ்ட் ஒரு 10 டேஸ் டெய்லி ஒவ்வொரு நாளையும் ஒரு 50 20 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஐஎன்எம் பார்ட் 2 லாஸ்ட்டாக யூனிட் 9 முடிஞ்சு போச்சு. இதுதான் வந்து 12 ஒரு ஷெடியூலாக பிரிச்சிருக்கோம். 120 நாட்களுக்கான குரூப் 4ஐ மையப்படுத்தி ஒரு ஸ்டடி பிளான். இதுதான் கரண்ட் அஃபேர்ஸ். நான் சொன்ன கரண்ட் அஃபேர்ஸ் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ண தயவு செஞ்சு. நிறைய இருக்கும், மறந்து போகும், அப்புறம் திருப்பி எக்ஸாம் ரிவிஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதனால அப்புறமா படிச்சுக்கலாம். இப்போதைக்கு நியூஸ் பேப்பர் பேசிக்காக நோபல் பரிசு, எக்கனாமிக்ஸ்க்கான நோபல் பரிசு முந்தானத்து கொடுத்துருந்தாங்க, அதை பாருங்க. பேசிக்கானதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரைட்டா? இதுதான் 120 days study plan. நம்மளோட யூடியூப் சேனல் அடுத்தடுத்த வீடியோஸ் வரும், பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, பார்க்கலாம். ஓகேங்க, thank you.